விசேஷித்த பலிகளின் ஆசரிப்பு கூடார நிழல்கள், Tabernacle Shadows of the Better Sacrifice. அர்ப்பணிப்பு. ராஜாதி ராஜாவும் கர்த்தாதி கர்த்தாவுமானவருக்கும் புத்திர சுவிகாரத்திற்கு காத்து கொண்டிருக்கும் பிரதிஷ்டைக்கு உட்பட்ட அவருடைய பரிசுத்தவான்கள் மற்றும் கர்த்தரை எங்கும் தொழுது கொள்ளும் விசுவாச வீட்டார்கள் மற்றும் தேவனுடைய புத்திரர் வெளிப்படுவதற்கு மிகுந்த ஆவலோடு காத்திருந்து தவித்து பிரசவ வேதனைப்படுகிற சிருஷ்டிகள் ஆகியோரின் நலன்களுக்காக இந்த பணி அர்ப்பணிக்கப்படுகிறது. தேவனுக்குள்ளே ஆதி காலங்கள் முதல் மறைந்திருந்த இரகசியத்தினுடைய ஐக்கியம் இன்னதென்று எல்லோருக்கும் வெளிப்படையாக காண்பிப்பதற்கு அந்த கிருபையை அவர் சகல ஞானத்தோடும் புத்தியோடும் எங்களிடத்தில் பெருக பண்ணினார். காலங்கள் நிறைவேறும் பொழுது விளங்கும் நியமத்தின்படி சகலமும் கிறிஸ்துவுக்குள்ளே கூட்டப்பட வேண்டும் என்று தமக்குள்ளே தீர்மானித்திருந்த தம்முடைய தயவுள்ள சித்தத்தின் இரகசியத்தை எங்களுக்கு அறிவித்தார். எபேசியர் மூன்றாம் அதிகாரம் பதினோராம் வசனம் மற்றும் ஒன்றாம் அதிகாரம் எட்டு முதல் பத்தாம் வசனம் வரை. போதகர் ரஸ்ஸல் அவர்களால் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒன்றில் எழுதப்பட்டது. ஆக்கியோனின் முன்னுரை. இச்சிறு புத்தகத்தின் முதல் பதிப்பானது கிபி ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு வெளியிடப்பட்டது. தேவனுடைய ஆசீர்வாதத்தினாலே ராஜரிக ஆசாரிய கூட்ட வகுப்பாருக்காகவே விசேஷமாக எழுதப்பட்டிருக்கிறதினாலே அவ்வகுப்பாருக்கு இது மிகவும் பயனுள்ளதாக காணப்படுகிறது. இந்த வகுப்பை சார்ந்த அநேகருக்கு முன்பு வெளிப்படுத்தப்படாத பழைய ஏற்பாட்டு கால நிழல்களுக்கான பொருளை தேவனின் விரல் தெளிவாக சுட்டி காட்டுவதாகவும், இவ்வாறாக தங்களை தாங்களே பலிகளாக ஒப்புக்கொடுக்கவும், வேதத்தில் உள்ள நீங்கள் உங்கள் சரீரங்களை ஜீவ பலிகளாக ஒப்புக்கொடுங்கள், கிறிஸ்துவினுடைய உபத்திரவங்களில் குறைவானதை அவருடைய சரீரமாகிய சபைக்காக மாமிசத்திலே நிறைவேற்றுங்கள், அவரோட கூட பாடு பாடுகளை சகித்தோமானால் அவரோட கூட ஆளுகையையும் செய்வோம், நாம் அவருடைய நிந்தையை சுமந்து பாளையத்துக்கு புறம்பே அவரிடத்திற்கு புறப்பட்டு போக கடவோம் போன்ற வார்த்தைகளின் பொருளை முழுமையாக அறிந்து கொள்ளவும் இப்புத்தகம் தங்களை நடத்தி செல்வதாகவும் இதை வாசிப்போர் ஒப்புக்கொண்டுள்ளனர். மேலும் கிறிஸ்துவின் பாடுகளோடும் வருங்கால மகிமையோடும் பங்கு கொள்ளும் தேவனுடைய பிள்ளைகள் பற்றிய வேதம் சொல்லுகிற அநேக காரியங்களை பற்றியும் இப்புத்தகம் விளக்குகின்றது. இதன் ஆசிரியர் சந்தோஷத்தோடே தேவனிடத்தில் ஜெபிப்பது யாதெனில், இதற்கு முந்தைய பதிப்பிலே அவருடைய ஆசீர்வாதம் இருந்தது போல இந்த பதிப்பிலேயும் இருந்தது. வேதாகம பாடங்களின் தொகுதியிலே ஸ்டடிஸ் இன் த ஸ்கிரிப்சர்ஸ் இதுவும் ஒரு பாகமாக ஐந்தாவது தொகுதியின் இணைப்பாக இருந்து பயனுள்ளதாக இருக்க வேண்டும் என்பதே.
வசதிக்காக இது ஒரு தனி புத்தகமாக வெளியிடப்படுகிறது. எழுத்துக்களின் அச்சு வடிவங்கள், கூடுதலாக ஒரு அதிகாரம் சேர்ப்பு, சில கருத்துக்களை இன்னும் தெளிவாக கூற சொற்றொடர்களின் சில வார்த்தைகள் மாற்றம் போன்ற சில சிறு மாற்றங்கள் தவிர வேறு எந்தவித மாற்றமும் இந்த பதிப்பில் செய்யவில்லை. இதில் அடங்கியிருக்கும் பாடங்கள் தேவனால் போதிக்கப்பட்டதாகவே தெரிகிறது. யுகங்களைப் பற்றிய தேவ திட்டத்தை தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டத்தில் இது அருளப்பட்டிருக்கின்றது. இப்புத்தகத்தினாலே தேவ ஆசீர்வாதங்கள் பெற்றவர்களும் இதை படிப்பதினாலே பெறப்போகிறவர்களும் தேவனால் போதிக்கப்படுகிறவர்கள் என நாம் நம்புகின்றோம். இவைகள் தேவனுடைய வார்த்தையின்படியே சொல்லப்பட்டிருக்கிறதேயல்லாமல் எழுதியவரின் ஞானத்தினால் அல்ல. தேவனுடைய வார்த்தையின் மூலமாக நாம் அறிந்து கொண்டதை தக்க வேத ஆதாரத்துடன் ஒவ்வொருவருக்கும் கேட்கிற யாவருக்கும் இக்காரியங்களை எழுதியிருக்கின்றோம். இதிலே சொல்லப்பட்டிருக்கும் நிழல்களின் உண்மை பொருளானது யுகங்களை பற்றிய தேவ ஏற்பாட்டிலே சொல்லப்பட்டிருக்கின்றவைகளோடு ஒத்துப்போகக்கூடியதாக இருக்கிறதை ஆழ்ந்து படிக்கின்ற வேத மாணவர்கள் அறிந்து கொள்வர். குறிப்பாக நீதிமானாக்கப்படுதல், பரிசுத்தவானாக்கப்படுதல், திருச்சபை மகிமையடைதல், பின்பு கடைசியாக மனுக்குலம் முழுவதையும் முந்தின சீருக்கு கொண்டு வருதல் போன்ற சத்தியங்களோடு ஒத்துப்போவதை காணலாம். அருமையான வாசகரே, இதில் சொல்லப்பட்டிருக்கும் காரியங்கள் உங்களுக்கு உண்மையானதாக இருக்குமானால் நிச்சயமாக அவைகள் உங்களை விழித்தெழ பண்ணி உலக பிரகாரமான ஆசைகளை பலியிட செய்வதோடு மட்டுமல்லாமல் வேதனையை அனுபவித்துக் கொண்டிருக்கிற இந்த மனுக்குலத்தையும் ஆசிர்வதிக்கத்தக்கதாக நம்முடைய பிரதான ஆசாரியரோடு ஆசாரியர்களாகும் பரிசை பெறுவதற்கு உறுதுணை செய்கிறது. அவ்வாறு நீங்கள் இந்த ஆசிர்வாதத்தை பெறும் பொழுது மற்றவர்களும் அதை பெறும்படிக்கு அவர்களுக்கும் அதை கொடுக்க கடவீர்கள். இந்த ஊழியத்தில் நீங்கள் பங்கு பெற விரும்பினால் இந்த புத்தகங்களை குறைந்த விலையில் வாங்கி பயன்படுத்தலாம். தேவனுடைய பந்தியில் ஆகாரம் பெறும் ஒவ்வொருவரும் தேவனோடு கூட உடன் ஊழியர்கள் என்ற ஸ்லாக்கியத்தை பெற கூடியவர்களாக கருதப்படுகின்றனர். கிறிஸ்துவ அன்போடு உங்கள் சகோதரனும் கிறிஸ்துவுக்குள்ளான ஊழியனுமான சார்லஸ் டி ரசல்.